கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். விஷயமெல்லாம் நிறைய பாடுகள், பிரச்சனைகள், நிறைய பயங்கள், கலக்கங்கள், இழப்புகள் இதெல்லாம் சந்தித்து வந்தோம். இந்த வருஷம் எப்படி இருக்குமோ என்கிற ஒரு எண்ணம். புது வருஷம் வந்துட்டாலே அப்படி ஒரு எண்ணம் வருதில்ல, தேவன் என்ன வைத்திருக்கிறார், ஆண்டவர் இந்த புது வருஷத்துக்கு என்ன வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார், என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார் என்றெல்லாம் நம்முடைய மனதிலே தோன்றும். இந்த நாளில் தேவனுடைய கூடாரத்தில் இந்த புத்தாண்டு வாக்குத்தத்த ஆசீர்வாத கூட்டம் நடைபெற்றது. ஒரு மணியிலிருந்து மணி ஆறரை ஆகிட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி முடித்துட்டு நான் வருவதற்கு ஆறரை மணி ஆகிவிட்டது. அதன் பிறகு போய் நான் வேகமாய் புறப்பட்டு உங்களை சந்திக்க நான் வந்திருக்கிறேன். உங்களை பார்ப்பது எனக்கு அதிக சந்தோஷம். நிறைய பேர் இந்த வருஷத்தின் முதல் நாளில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறீங்கல்ல. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை வைத்து உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபம் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னால் முதலாவது சாட்சியை நம்ம வாசிக்க போகிறேன். நிறைய பேர் ஆண்டு சாட்சி எழுதுனதில் சில சாட்சிகளை மாத்திரம் உங்களுக்காய் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த சாட்சியை வாசித்த பிறகு முதல்ல இதே மாதிரி அற்புதம் என் வாழ்க்கையில் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் கேட்கணும், சரியா? அந்த ஜெபத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த வாக்குத்தத்த செய்தியை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு ஜெபிக்க போகிறேன். இந்த சாட்சியில் முதலாவது பாருங்கள், சகோதரர் பிரான்சிஸ் பழனி, பழனியிலிருந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான சாட்சி. நீங்கள் பாருங்களேன். நாற்பது வருடமாக நான் மூக்குப்பொடி போடும் பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தேன். பொடி போடுகிற பழக்கம். ஒரு சமயம் ஒரு தாயார் அதே மாதிரி அடிமைப்பட்டு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார்ல, இப்படி ஒரு ஐயா பாருங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து பாக்கெட் பொடி போட்டு விடுவேன். இரவில் தூக்கத்திலிருந்து எழுந்தா கூட மீண்டும் பொடி போட்டால்தான் எனக்கு உறக்கம் வரும். பாருங்க, இந்த பொடி புகையில இதெல்லாம் வந்து கேன்சர் வியாதியை கொண்டு வந்துடும் என்பதாய் மருத்துவம் சொல்லுகிறது. அதனால தான் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதாய் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த பழக்கம் அடிமையாக்கி விடுகிறது. தெரியுது, ஆனால் விட முடியல. அவர் சொன்னாங்களே, அடிமையாக்கி விட்டாரு. அப்படி ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தேன். வீட்டில் எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பார்கள். அவர்களுடைய கட்டாயத்திற்காக நானும் உட்கார்ந்து பார்ப்பேன். ஆனால் ஒரு நாளும் கவனித்து கேட்டது இல்லை. ஒரு வேண்டா வெறுப்பாக நான் பார்த்தேன். கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னர் நேரலை ஜெப நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தேன். அன்றைய தினத்தின் ஜெப நேரத்தில் என் பெயரை அழைத்து, பிரான்சிஸ், ஆசிர்வாதம் வேண்டுமென்றால் பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீர்கள். அதை கேட்ட உடனே எனக்கு என்னவோ போல் இருந்தது.
ஏன்னா அவரை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறார். அவர் பேரை சொல்லி இந்த பாவ பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும், விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் வந்து ஒரு ஆத்மா மேலே எவ்வளவு அக்கறை உள்ளவர். இந்த சகோதரர் நாற்பது வருஷமாக ஒரு அந்த பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஜெபலை கேட்க அவங்களுக்கு விருப்பமே இல்லை. வீட்டார் உட்காந்து கேட்கும்போது வேண்டாம் விருப்பம் உட்காந்துருந்தா ஆண்டவரோட பெயரை சொல்லி அவருக்கு இருக்கிற பிரச்சனை சொல்கிற பாவ பிரச்சனை அது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஆசீர்வாதம் வேணுமா உங்களுக்கு, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. கேட்ட உடனே எனக்கு என்னவோ போல் இருந்தது. நான் வைத்திருந்த பொடி பாக்கெட்டுகளை தூர எறிந்து விட்டேன். நானும் உடனே என்னை ஒப்பு கொடுத்து கண்ணீரோடு ஜெபம் செய்தேன். இதில் ஆண்டவர் ஒரு ஆத்மாவை எப்படி தொடுகிறார் பார்த்தீங்களா? ஒரு ஆத்மா ஆண்டவர் விலையேற பெற்றதாய் பார்க்கிறார். அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். அதுதான் இயேசுவனுடைய இருதயத்தின் பாரம். அதுக்கு தான் இந்த ஊழியங்கள் எல்லாமே, ஆத்மாக்களை ரட்சிப்புகளை நடத்துவதற்கு. பாருங்க, அன்றிலிருந்து நான் பொடி போடுவது இல்லை. எப்போ கண்ணீரோடு ஆண்டவர் ஒப்பு கொடுத்து ஜெபித்தாங்களோ அன்றிலிருந்து பொடி போடு எண்ணம் கூட எனக்கு வருவதில்லை. நாற்பது வருடமாக இருந்தது. அவர் ஒரு நாளில் அதுதான் இயேசு செய்கிற பெரிய அற்புதம், அந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை. நாற்பது வருட பாவ அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுத்து ஆசீர்வாதத்தை காண செய்த இயேசுவுக்கு நன்றி. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இது வருஷத்தின் முதல் நாள். நிறைய பேர் ஜனவரி ஒன்றாம் தேதி பல தீர்மானம் எடுப்போம்ல, நீங்கள் எடுத்திருக்கிறீங்களா? இனிமேல் இந்த பாவம் வேண்டாம், இனிமேல் அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இனிமேல் ஒழுங்காக பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும் அப்படின்னு. அது ஒரு ஒரு வாரம் வரைக்கும் சிலருக்கு நீடிக்கும், சிலருக்கு ரெண்டு வாரம் மூணு வாரம், அப்புறம் அவ்வளோதான், அதை மறந்துடுவாங்க. அப்புறம் அடுத்த ஜனவரி வரும்போது தான் அந்த ஒப்பு கொடுத்தல் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அதை விட முடியல, சரியாக முடியல. ஆனால் விடுதலை கொடுக்கிற ஒரு இயேசு இங்கே பாருங்கள், நாற்பது வருஷமாக அடிமைத்தனம், இயேசு விடுதலை கொடுத்துட்டார். இன்றைக்கு இந்த வருஷத்தின் முதல் நாள் நீங்கள் தீர்மானம் எடுங்க. இதுவரைக்கும் இந்த மதுபான பழக்கம், போதை பழக்கம், தவறான பழக்கம், இந்த வீடியோ கேம், இந்த மாதிரி இந்த வீடியோவில் வந்து சீட்டு விளையாடுவது, இதனால் இந்த அடிமைத்தனம், இந்த மாதிரி பல அடிமைத்தனம் நேரத்தை வீணாக்குகிறது, நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிறது உங்களுக்கு தெரிகிறது. இன்றைக்கு இதிலிருந்து எனக்கு விடுதலை வேணும். இந்த நாள், இந்த வருஷத்தின் முதல் நாள்லேருந்து என் லைஃப் சேஞ்ச் ஆகணும், பழையவர்கள் ஒளிந்து போகணும். ஆண்டவரே நீங்கள் ஒப்பு கொடுத்தா விடுதலை. இயேசு அதுக்கு தான் சிலுவைக்கு போனார். சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அவருடைய ரத்தத்தின் வல்லமையினால உங்களுக்கு விடுதலை உண்டு. பாருங்க, இந்த ஐயாவுக்கு விடுதலை கொடுத்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தருவார். அடுத்தது பாருங்க, ஒரு சகோதரி ஜாய்ஸ் டேவிட், ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவிலிருந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. எனக்கு திருமணமாகி ஏழு வருடங்கள் கடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தேன்.
வெளியிடங்களுக்கு எங்கு சென்றாலும் உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்ற கேள்வியை தவிர்ப்பதற்காகவே எங்கும் செல்ல மாட்டேன். தனிமையைத்தான் விரும்பினேன். எத்தனையோ சிகிச்சை முறைகளை பார்த்தும் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இறுதியாக ஐவிஎஃப் என்ற முறையையும் முயற்சி செய்து பார்த்தேன். அதுவும் தோல்வியில்தான் முடிந்தது. உங்களுடைய நிகழ்ச்சியை பற்றி கேள்விப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆரம்பத்தில் பார்க்க ஆரம்பித்தேன். உண்மையாக இயேசுவை தெரிந்து கொண்டு தேசத்திற்காக ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன். ஒவ்வொரு ஜெப நேரத்திலும் தேசத்திற்காக ஜெபித்து கடைசியில்தான் எனக்காக ஜெபம் செய்தேன். நான் ஜெபித்த அதே மாதத்தில் ஏழு வருடம் கழித்து கர்ப்பம் தரித்தேன். சரிங்களா? மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, இயேசு அவங்களை ஆசீர்வதிக்கிறார். இது எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை? எத்தனை பேர், எவ்வளோ சாட்சி. நான் மற்றவங்களுக்காக ஜெபித்தேன், எனக்கு இத்தனை வருஷம் கழித்து குழந்தை கொடுத்தார், வேலை கொடுத்தார், ஆசீர்வதித்தார் என்று. பாருங்க, இந்த சகோதரி மற்றவங்களுக்காக பாரம் எடுத்து ஜெபிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுதான் கர்த்தருடைய எதிர்பார்ப்பு. நாம் தேசங்களுக்காக ஜெபிக்கணும், ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கணும், ஊழியர்களுக்காக ஜெபிக்கணும், எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும். இவ்வளோ பெரிய ஜெப காரியம் நம்ம முன்னால் இருக்கிறது பார்த்தீங்களா? அப்போ அள பாருங்க, ஏழு வருடம் கழித்து கர்ப்பம் தரித்தேன். அளவில்லாத மகிழ்ச்சி. கடந்த டிசம்பர் மாதத்தில் எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. நான் பொருத்தனை செய்த மாதிரி பத்து மிஷினரிகளை தாங்க ஆரம்பித்துள்ளேன். பாருங்க, அவங்க என்ன பொருத்தனை பண்ணிக்க, அந்த பத்து மிஷினரியை நான் தாங்குவேன். அப்போ பத்து பேர் இவங்க சார்பாக சுவிசேஷம் அறிவிப்பது, அது ஆண்டவருக்கு பிரியம். சுவிசேஷம், சுவி ஆண்டவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். அதற்கு நம்முடைய பணம் செலவு செய்யப்படணும். அதில் தான் அதிக கவனம் செலுத்தணும். பாருங்க, ஆண்டவர் இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கிற காரணம் நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நினைக்கலாம். ஆனால் முக்கியமான காரணம் இயேசுடைய பிரதான கட்டளை நிறைவேற்றுவதுதான் இந்த ஊழியத்தினுடைய நோக்கம். சுவிசேஷத்தை எவ்வளவு அதிகமாக அறிவிக்க முடியுமோ அதுக்கு தான் அதிக பணமே செலவு பண்ணுறோம். ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான கைப்பிரதி பிரிண்ட் பண்ணுறோம், காஸ்பல்ஸ் வாங்குகிறோம், புதிய ஏற்பாடு வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு தான், அதுதானே ஊழியம். சுவிசேஷத்துக்காக செலவு பண்ண, அதுக்கு தானே ஊழியம். அப்போது நீங்கள் சுவிசேஷத்துக்காக அஞ்சு பைசா செலவு பண்ணாமல் உங்கள் ஊழியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பான்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? அதனால் தயவுசெய்து இதை யோசிங்க. மிஷினரி அனுப்புங்க. உங்கள் சார்பாக ஒரு மிஷினரி ஊழியம் செய்து இவங்க பாருங்கள், பத்து மிஷினரிகளை தாங்குறாங்க. நான் ஏழு வருடம் தனிமையை போ தனிமையை போக்கி எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்த இயேசுவுக்கு நன்றி. அன்பு சகோதரி ஜாஷ் டேவிட் அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தொடர்ந்து மற்றவங்களுக்காக ஜெபிங்க. ஆஸ்திரேலியா தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, எழுப்புதலுக்காக ஜெபிங்க, இந்தியாவுக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்க. அதனால் இந்த காரியங்களை தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் இன்னும் உங்களையும் உங்களுடைய குழந்தையும் ஆசீர்வதிக்க எல்லார் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இன்னொரு சாட்சி பாருங்க.
இது ஒரு அற்புதமான சாட்சி. சகோதரி ரூபி புளியங்குடி, நல்லா கவனிங்க. என் மகனுக்கு திருமணமாகி ஐந்து வருடம் ஆகிவிட்டது. கடந்த மூன்று வருடமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள். மகனும் மருமகளும் மூணு வருஷமாக பிரிந்து வாழ்ந்து வந்தாங்க. இது எனக்கு மிகுந்த கவலையை கொடுத்தது. நான் உங்களுடைய நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்து என் மகனுடைய குடும்ப வாழ்க்கைக்காக அதிகமாக பாரத்தோடு ஜெபம் செய்து வந்தேன். கடந்த நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி நான் ஜெபித்து கொண்டிருந்த போது இயேசு உங்கள் மூலமாக என் ஜெபத்திற்கு ஒரு பதிலை வெளிப்படுத்தி தந்தார். ரூபி, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று என் பெயரை அழைத்து ஆண்டவர் வெளிப்படுத்தினார். பாருங்க, அவங்க ஜெபிச்சிருக்கிறாங்கல்ல இத்தனை வருஷமா பாருங்க. அதனால் ஆண்டவர் அவங்க பாரத்தோடு ஜெபிச்சதுனால பெயரை வெளிப்படுத்தி ஜெபம் கேட்கப்பட்டதுன்னார். எனக்கு மிகுந்த சந்தோஷம். அது மாத்திரம் அல்ல, பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து என் மகன் அவன் மனைவியுடன் சேர்ந்து வாழத் தொடங்கிவிட்டான். பதிமூணாம் தேதி, நவம்பர் பதிமூணாம் தேதி ஜெபிக்கும் போது ஆண்டவர் பேர் சொல்லி உன் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லுகிறார். இருபதாம் தேதி மகனும் மருமகளும் சேர்ந்துட்டாங்க. மூணு வருஷமாக பிரிந்து இருந்தவங்க பார்த்தீங்களா? இயேசு எப்படி ஜெபத்துக்கு பதில் தருகிறார் பாருங்க. இயேசு என் ஜெபத்தை கேட்டு மூன்று வருடம் பிரிந்திருந்த என் மகன் மீண்டும் குடும்பமாய் சேர்ந்து வாழ செய்ததற்காக இயேசுவுக்கு நன்றி. ஜெபம் வல்லமை உள்ளது. அதனால தான் நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். ஜெபித்தாதான் பெற்றுக்கொள்ள. எந்த காரியனாலும் ஜெபிக்கலாம். கடன் பிரச்சனை மாறணும், திருமண காரியம், குழந்தை பாக்கியம், வீட்டுக்குள்ளே சமாதானம் வேணும், பிஸ்னஸ் காரியம் வேணும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு, அவருடைய எதிர்கால, எந்த காரியனாலும் சின்சியராக கருத்தாக விசுவாசத்தோடு ஜெபிச்சிங்கன்னா ஆண்டவர் அற்புதம் செய்தருவார். பாருங்கள், இந்த தாயாருடைய ஜெபம் மூணு வருஷமாக பிரிந்த குடும்பம் இணைக்கப்பட்டு விட்டார். அடுத்தது பாருங்களேன், சகோதரி ஜோஸ்பின் நாகர்கோவில். இவங்க என்ன எழுதியிருக்காங்க பாருங்க. நான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவள். ஆலயத்திற்கு செல்வேன். ஆனால் ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் வேடிக்கை பார்த்துவிட்டு திரும்பி வந்து விடுவேன். கடந்த இருபது வருடமாக சினிமாவிற்கும் சீரியலுக்கும் அடிமையாக இருந்தேன். திருமணமாவதற்கு முன்பும் அடிமையாகத்தான் இருந்தேன். திருமணமாகி குடும்ப வாழ்க்கைக்கு வந்த பிறகும் கூட சினிமா பார்ப்பதையும் சீரியல் பார்ப்பதையும் ஒரு நாள் விட்டு கொடுத்ததில்லை. எந்த ஒழுங்கும் இல்லாமல் நிர்விசாரமான வாழ்க்கை வாழ்ந்து வந்தேன். என் கணவரும் எப்போதாவது எப்போதாவது குடிப்பார். உங்கள் நிகழ்ச்சியை பார்த்த பிறகுதான் என்னவெல்லாம் பாவம், எதற்கெல்லாம் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டேன். அதன் பிறகு என்னை ஒப்பு கொடுத்து முழுமையாக அர்ப்பணித்து ஜெபம் செய்தேன். ஒவ்வொரு நாளும் இயேசு விரும்புவது போன்று தேசத்திற்கும் பிறருக்காகவும் எங்கள் குடும்பத்திற்கும் ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன். இப்பொழுது நான் சினிமாவோ சீரியலோ பார்ப்பது இல்லை.
என் கணவரும் முழுமையாக குடிப்பழக்கத்தை விட்டுவிட்டார். இப்பொழுது கிறிஸ்தவ ஒழுங்கின்படி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். இயேசுவுக்கு நன்றி. எவ்வளோ அருமையான சாட்சி இல்லை? இதுக்கு முன்னால் இதெல்லாம் தெரியாது. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா எப்படி உலக மக்களைப் போல சும்மா வாழ்வது. ஆனால் இப்போ ஒரு கிறிஸ்தவ ஒழுங்கின்படி நல்ல வாழ்க்கை. கணவர் இப்போ குடிப்பதில்லை. இவங்க இந்த அடிமைத்தனத்தை இந்த விடுதலை ஆயிட்டாங்க. தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்க. இயேசு எப்படி மாற்றுகிறார் பார்த்தீங்களா? இதான் பரிசுத்த ஆவியானவர் தான் இதை செய்ய முடியும். ஆவியானவர் தான் அந்த அந்த மறுரூபமாக்குகிறவர். அந்த வார்த்தையை பயன்படுத்தி தொட்டு ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிறவர். ஒரு குடும்பத்தையே ரட்சித்துட்டார் பார்த்தீங்களா? உங்கள் குடும்பத்தில் இந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் தேவை. அடுத்து கடைசியாக ஒரு சாட்சி பாருங்க. சகோதரி கார்த்திகா ஊட்டி, ஊட்டியிலேருந்து எழுதியிருக்கிறாங்க. எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து வீசிங் என்ற மூச்சிறைப்பு இழுப்பு வியாதியினால் நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். ஐம்பத்தி ரெண்டு வருஷம், ஃபிஃப்டி டூ இயர்ஸ் கஷ்டப்பட்டிருக்காங்க பாரு வீசிங். நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் காலையில் தூங்கி எழுந்ததிலிருந்து தும்மல், மூக்கில் நீர் வடிதல், சளி இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளவோ வைத்தியங்களை பார்த்தும் முழுமையான சுகம் எனக்கு கிடைக்கவில்லை. மருந்து மாத்திரை போட்டுக்கொள்ளும் நேரத்திற்கு மட்டும் தும்மல் இல்லாமல் இருப்பேன். மற்றபடி எல்லா நாளிலும் எனக்கு சளி இருக்கும். சில நேரங்களில் மருந்து வீரியத்தையும் தாண்டி தொடர் தும்மல் எனக்கு இருக்கும். எனக்கும் வயது ஐம்பத்தி ரெண்டு ஆகிவிட்டது. அங்கே விவரம் தெரிந்த நாள்லேருந்து வீசிங். இப்படியாக தான் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டுமோ என்று நான் அதன் போக்கில் போக ஆரம்பித்தேன். இந்த சூழ்நிலையில்தான் ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சியை பார்த்து ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன். நீங்கள் தேசத்திற்காக ஜெபிக்க சொல்லிய மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் ஜெபம் செய்தேன். ஜெபிக்க ஆரம்பித்ததுமே என் வியாதியை நான் மறந்து விட்டேன். பாருங்க, இந்த மிராக்கள் பார்த்தீங்களா? சில சமயம் அப்படிதான் ஆண்டவர் செய்வார். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வீசிங் ப்ராப்ளம். இப்போ தேசத்துக்காக ஜெபிக்கணுதை கற்றுக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க பாருங்க, அவங்க ஜெபிக்க ஆரம்பித்ததுமே என் வியாதியை நான் மறந்து விட்டேன். எப்பொழுது எனக்கு சரியானது என்றே எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது எனக்கு தும்மல், மூக்கில் நீர் வடிதல், சளி இருக்கவில்லை. மாத்திரையும் நான் போடாமல் தான் இருக்கிறேன். முழுமையாக சுகப்படுத்த முடியாதென்று இருந்த ஐம்பத்தி ரெண்டு வருட வியாதியை எனக்கு தெரியாமலேயே எனக்கு சுகத்தை தந்து என்னை வழிநடத்தி வருகிற நல்ல தெய்வம் இயேசுவுக்கு நன்றி. பார்த்தீங்களா? ஐம்பத்தி ரெண்டு வருஷ வியாதி, அவங்க தேசத்துக்காக ஜெபிக்க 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 இந்த வியாதி மறைந்து விட்டார், விடுதலை. அதனால தான் பாருங்க, இந்த அன்பு சகோதரிக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை கனப்படுத்தினார். ஆண்டவர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. எத்தனை வருஷ வியாதியாக இருந்தாலும் உங்களுடைய ஜெபம் நீங்கள் ஆண்டவர் விரும்புகிறபடி தேசத்துக்காக மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும்.
அப்படி ஜெபிக்கும் போது உங்களுக்கு விடுதலை, சுகம், ஆசீர்வாதம் உண்டாகும். அதுக்கு தான் இந்த சாட்சிகள். எத்தனை பேர் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள், ஏன்னா இதுக்கெல்லாம் வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறாரு, எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவு அடைய விரும்புகிறேன், அதனால் எல்லாருக்காக ஜெபிங்கன்னு ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அதனால தான் நம்ம அப்படி ஜெபிக்கும்போது ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்கிறார். இப்போ ஒரு ஐந்து நிமிடம் ஜெபம் செய்ய போகிறீங்க உங்களுக்காக. ஐம்பத்தி ரெண்டு வருட வியாதி மறைந்தது. நீங்களும் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நான் ரட்சிக்கப்படணும், பாவத்திலேருந்து விடுதலை வேணும் அப்படின்னு ஜெபிங்க. அப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி, குடும்பம், அவங்கெல்லாம் பிரிந்திருந்த பிரிந்திருக்கிற குடும்பத்தை ஒன்றிணைத்த தேவன் உங்களுக்கு அப்படி செய்வார். ஏழு வருஷம் குழந்தை இல்லாத குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். நாற்பது வருட பாவ பழக்கத்தை இந்த விடுதலை. இப்போ நீங்கள் ஜெபிக்கணும். ஐந்து நிமிஷம்தான். உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து, ஆண்டவரை எனக்கும் ஒரு விடுதலை கொடுங்க, இந்த புது வருஷத்தில் முதல் நாளில் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், இனிமேல் இந்த மதுபான பழக்கம் வேண்டாம், போதை வஸ்துகள் வேண்டாம், இந்த தவறான பாவ பழக்கங்கள் எனக்கு வேண்டாம், செல்போன் அடிமைத்தனம் எனக்கு வேண்டாம், இயேசுவே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவுங்க, உங்களுடைய ரத்தத்தின் வல்லமையினால் எனக்கு விடுதலை கொடுங்க, இயேசுவே என்னை தொடுங்க. ஜெபிங்க, ஜெபிங்க. இன்றையிலிருந்து ஒரு புது இருதயம், புதிய வாழ்க்கை, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகட்டும், எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி இந்த புது வருஷத்தின் முதல் நாளிலிருந்து புதிய இருதயம், புதிய ஒரு வாழ்க்கை. ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், புது வாழ்க்கை தாங்க, புது இருதயம் தாங்க, பழையவைகள் எல்லாம் முற்றிலும் ஒளிந்து போகட்டும். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க இயேசுவின் வல்லமை உங்களை தொடுகிறது. ஆவியானுடைய வல்லமை தொட்டு விடுதலை உண்டாக்குகிறது. இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. ஆண்டவரே, இந்த முதல் நாளிலிருந்து எனக்கு நல்ல சுகம். இந்த பத்து வருஷம், பதினைந்து வருஷம், இருபது வருஷமா என்னை தொடர்கிற வியாதி இன்றைக்கோடு இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். ஐம்பத்தி ரெண்டு வருட வியாதி நீர் குணமாக்கினீரை, எனக்கு சுகம் உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தில் வியாதி மறையட்டும். ஜெபம் பண்ணுங்க. இந்த ஆஸ்தமா, இழுப்பு, தலைவலி, வயிற்றுவலி, ஆண்டவரே இந்த பாதிப்பை என் விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஜெபம் பண்ணுங்க. இந்த பிசாசின் போராட்டம், பயம், கலக்கம் விலகட்டும். ஆசீர்வாத தடைகள் விலகட்டும். இந்த வருஷங்களுக்கு ஆசீர்வாதம், இந்த புது வருஷம் புது நன்மை ஆசீர்வாதம், எல்லா தடைகளும் விலகி காரியம் வாய்க்கட்டும். ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிற காரியத்தில் அற்புதம் நடப்பதாக, தடைகள் விலகுவதாக, காரியங்கள் வாய்ப்பதாக, வியாதிகள் மறைவதாக, சாத்தானுடைய கட்டுகள் அறுக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் சுகம், இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம், இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு வீட்டுக்குள்ள ஒரு மாற்றம் வரட்டும். இந்த வருஷத்தின் முதல் நாளிலிருந்து ஒரு விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வல்லமை தொட்டது. இப்போ இயேசுவே ஸ்தோத்திரன்னு சொல்லுங்க. என்னை தொட்டு விட்டீர், விடுதலை கொடுத்து விட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். இனி அந்த பாவம் என்னை தொடராதபடி காத்துக்கொள்ளும். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருங்க. ஆண்டவர் அற்புதமாய் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார், விடுதலை கொடுத்து விட்டார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இனிமே.